இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்க நேமே ஒரு ஸ்டோரி பொண்ணா உங்க நேம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நட்டாஷா அப்படிங்கிற பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பீச்சுக்கு போறா. அங்க இவங்க ஜாலியா விளையாடும் போது கரையில ஒரு காப்பர் ஸ்க்ரோல் கிடக்குது. அதை எடுத்து நட்டாஷா என்ன இருக்குன்னு பாக்குறா. அது ஏதோ மேப் மாதிரி இருக்குது. அந்த மேப்புக்கு கீழே இந்த மேப்பை நீங்க பார்த்துட்டா அதை ஃபாலோ பண்ணி அந்த பிளேஸுக்கு போகணும் அப்படின்னு போட்டு இருக்குது. நட்டாஷா என்ன பண்றதுன்னு கேட்குறா. அதுக்கு அவ ஃப்ரெண்ட்ஸை தூக்கி போட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. நட்டாஷாவும் சரினே வந்துட்டா. அன்னைக்கு பீச்ல எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப நட்டாஷா கொஞ்சம் அசந்து தூங்கிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு முழிக்கிறா. அப்படி முழிச்ச அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அங்க கார்ல அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எலும்பு கூடா இருக்காங்க. அப்ப அந்த காப்பர் ஸ்க்ரோல் அங்க ஓப்பன் ஆகுது.